ஹாய்ங்க, வணக்கம். நம்ம செவ்வந்தி கார்டனோட அப்டேட் வந்து ஒரு ரெட் கலர் ஜெயிண்ட் வெரைட்டிங்க. இது நல்லா ஒரு 2-3 ஃப்ளவர், இந்த ஃப்ளவர் இது ஒன்று, இங்கெல்லாம் நிறைய மொக்கு இருக்குது. அப்படியே நிறைய பூச்சி வருதுங்க அதில். ஜெயிண்ட் வெரைட்டிங்க இதுவும் சூப்பராக மலர்ந்துருக்கு. இதுவும் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய எல்லாத்தையும் மொக்கெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. இங்கே இருக்கிற மொக்கெல்லாம் இது என்ன கலர்னு நாங்கள் தெரிஞ்சுப்போம். உடனே நாங்கள் அடுத்த வருஷத்துக்கு நாங்கள் அந்த பிளான்ட்டை நம்ம வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2-3 பூ மட்டும்தான் வச்சுருப்போம். மற்ற எல்லா மொக்கையும் கட் பண்ணி விட்டுருவோம். புது துளிர்லாம் வரும். கொஞ்சம் டிஏபி போட்டு விட்டோம்னா புது துளிர் வரும். அதை நம்ம எடுத்து அடுத்த வருஷத்துக்கு நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு வருஷம் நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ரேராக உள்ளதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு புது புது கலெக்ஷன்லாம் வரும். இதே கலர் அடுத்த வருஷம் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு இருக்கும். அதனால் நம்ம வந்து அதை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிக்கணும். அதை அடுத்த வருஷத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது என்னென்னா மொக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம எடுத்து கட்டிங்ஸ் போட்டோன்னா அது வராது. இந்த மொக்கு வரங்காட்டியும் நல்லா லீஃப்லாம் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். அதை நம்ம வச்சுருந்தோன்னா மட்டும்தான், அதிலேருந்து மட்டும்தான் நம்ம புது செடி நம்ம உருவாக்க முடியும். இப்போ அதுலேருந்து இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் டிஏபி போடணும். போட்டால் ஒரு ஃப்ரெஷ்ஷான லீஃப்லாம் வரும். அதை தான் நம்ம எடுத்து வச்சுருக்கணும். பாருங்களேன், இந்த லீஃப்லாம் பாருங்களேன், நல்லா நீளமாக ஆயிடுச்சு பாருங்களேன், நல்லா நீள நீளமாக ஆயிடுச்சு பாருங்களேன். இந்த லீஃபை பாருங்களேன், இதுக்கும் இந்த லீவ்ஸுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். பூ பூத்துருச்சுன்னா அந்த மாதிரி ஆகிடும் அந்த லீஃப்லாம். அப்படி இருக்கிறப்ப அதை நம்ம புதுசாக நம்ம வந்து கட் பண்ணி ப்ராபிகேஷன் பண்ண முடியாது. அதனால் இதை ஒரு 2-3 ஃப்ளவர் தான் நம்ம வச்சுருக்கணும். Okay, thank you.